விநாயக பெருமானின் பிறப்பை கொண்டாடும் விநாயகர் சதுர்த்தி. இந்த விழா வந்தாலே சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருக்குமே மகிழ்ச்சியும் கொண்டாட்டமும் தான்.
செலிபிரிட்டிஸ்லேருந்து அடி மட்டத்துல இருக்கிற நபர்கள்லேருந்து உயர் மட்டத்துல இருக்கிற நபர்கள் வரைக்கும் இந்த இந்தியால அத்தனை பேரால ஒரே பண்டிகையை தவறாம கும்பிடுறது அப்படின்னா இந்த விநாயகர் சதுர்த்தி தான். எப்பொழுதுமே நம்ம என்ன நிறைய ஸ்வீட்ஸ் இருக்கும். விநாயகர் வந்து உணவு பிரியர் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அரிசி மாவை எடுத்து உப்பு போட்டு தெளிச்சு பிடிச்சி வச்சாலும் ஓடி வந்துருவாரு. நீங்க லட்டு ஸ்வீட்டு எதை வச்சு கூப்பிட்டாலும் ஓடி வந்துருவாரு. ஸோ ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ்னஸை 365 நாள்ல ஒரு நாள்ல நீக்க முடியும் அப்படின்னா இந்த விநாயகர் சதுர்த்தி தான். அப்ப விநாயகர் சதுர்த்தி விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னு, வழிபாடு எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒரு விநாயகரை வைப்பாங்க. எல்லா இடத்துலயும் அந்த கொடை ஒண்ணு இருக்கும், வகை வகையா இருக்கும் கொடைகள். அந்த கொடையை வச்சு விநாயகருக்கு எருக்கம்பூ மாலை, வெள்ளை எருக்கம்பூ மாலை ரொம்ப விசேஷம். கிடைக்கிற பூவை எடுத்து வைக்கலாம், இதுதான் வேணும்னு அவர் சொல்லலை. மல்லிகை பூவால அலங்கரிச்சு அவருக்கு பிடிச்சது, ரொம்ப பிடிச்சது வந்து பாத்தீங்கன்னாக்கா அவல் சுண்டல். இதை வச்சு வழிபாடு செஞ்சாலே சிறப்புகள் நிறைய இருக்கும். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த வருஷம் வந்து புதன்கிழமை வருது, அதாவது ஆகஸ்ட் 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி.
சில பேர் என்ன பண்ணுவாங்க, கரைக்கிறதுக்கு வருத்தமா இருக்கு, நான் ரொம்ப புடிச்சு வாங்கினேன், இந்த சிலையை ரொம்ப தேர்ந்தெடுத்து வாங்கினேன், ஆனா நான் இதை கரைக்க மாட்டேன், நானே வீட்டுல வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சுப்பாங்க. அப்படி வைக்கலாமா மேம்?
கண்டிப்பா கூடாது. ஏன்னா இந்த ஆவணி மாசம் வந்து இந்த பூமியோட இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பகுதி வந்து அடிமட்டத்தை போய் சேரும். அப்போ இந்த விநாயகர் சிலைகளை எடுத்துட்டு போய் அந்த கடல்ல கரைக்கும் போது அந்த மட்டத்தன்மையை சரிப்படுத்தி கொடுக்கும். இது சயின்ஸு.
திருட்டு விநாயகரை எடுத்துட்டு வந்து வச்சு கும்பிட்டா சீக்கிரம் பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கரெக்டா மேம்?
கண்டிப்பா கிடையவே கிடையாது. அதாவது
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். ஆலயம் தொழுவது மட்டுமல்ல ஆன்மீகம், அதன் ஆழம் அதிகம் அப்படின்றத உணர்த்துற வகையில பல்வேறு ஆன்மீக விருந்தினர்களை சந்திச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட டாக்டர் ஜோதிட சிரோன்மணி ரேவதி ராஜேஷ் கண்ணா மேம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
விநாயக பெருமானின் பிறப்பை கொண்டாடும் விநாயகர் சதுர்த்தி. இந்த விழா வந்தாலே சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருக்குமே மகிழ்ச்சியும் கொண்டாட்டமும் தான். இந்த விழாவை, இந்த விநாயகர் சதுர்த்தியை நம்ம எப்படியெல்லாம் கொண்டாடலாம், எப்படியெல்லாம் வழிபடலாம் அப்படின்றத குறித்த தகவலை நீங்க பகிர்ந்துக்கிட்டா நல்லா இருக்கும் மேம்.
YouTamilbakthi நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி தின வாழ்த்துக்கள். ஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த தெய்வத்தை நம்ம கும்பிட்டாலும் முதல் கடவுளாக இருக்கக்கூடியவர் விநாயகர் பெருமான். இந்த எல்லா ஒரு சில நேரங்கள்ல வந்து இந்த பண்டிகையை நம்ம அப்புறமா கும்பிட்டுக்கலாம். இப்போ ஆயுத பூஜை வந்து ஆயுத பூஜை நாள்லாம் 10 நாள் கழிச்சும் கும்பிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய இதுல வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தியை எல்லார் வீட்லயும் கம்பல்சரி கும்பிடுவாங்க இந்த பண்டிகையை. விநாயகர் சதுர்த்தியை நார்த் சைட்ல பெரிய திருவிழாவா நடத்துவாங்க. செலிபிரிட்டிஸ்லேருந்து அடி மட்டத்துல இருக்கிற நபர்கள்லேருந்து உயர் மட்டத்துல இருக்கிற நபர்கள் வரைக்கும் இந்த இந்தியால அத்தனை பேரால ஒரே பண்டிகையை தவறாம கும்பிடுறது அப்படின்னா இந்த விநாயகர் சதுர்த்தி தான். இந்த விநாயகர் சதுர்த்தி எப்ப வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, சிம்ம மாசம் அப்படின்னு அழைக்கப்படுற சூரிய பகவான் ஆட்சி பெறக்கூடிய மாசமான ஆவணி மாசத்துல அமாவாசை முடிஞ்சு 4வது திதியான சதுர்த்தி திதி அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தியை நம்ம கும்பிடுறோம். ஸோ விநாயகர் சதுர்த்தின்னு திதியை கும்பிடுறோம் நம்ம. விநாயகருடைய ஜென்ம நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம், விநாயகரை அதிதேவதையா கொண்ட நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம். இதுல பாத்தீங்கன்னா சூரியனோட நட்சத்திரமும் வந்துருச்சு, சந்திரனோட நட்சத்திரமும் வந்துருச்சு, விநாயகரோட திதியும் வந்துருச்சு. ஸோ இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறத வந்து எப்பொழுதுமே நம்ம என்ன நிறைய ஸ்வீட்ஸ் இருக்கும். விநாயகர் வந்து உணவு பிரியர் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஒரு அரிசி மாவை எடுத்து உப்பு போட்டு தெளிச்சு பிடிச்சி வச்சாலும் ஓடி வந்துருவாரு. நீங்க லட்டு ஸ்வீட்டு எதை வச்சு கூப்பிட்டாலும் ஓடி வந்துருவாரு. ஸோ ஒரு வீட்டுல ஆதி சரியா இருந்தா அந்தம் சரியா இருக்கும். அந்த ஆதி அப்படின்னு சொல்லக்கூடிய கடவுள் விநாயகர் பெருமான்.
இந்த விநாயகர் சதுர்த்தியை நம்ம வீட்டுல வழிபடுறவங்க எப்படியெல்லாம் வழிபடலாம் மேம்? சில பேர் வந்து சிலை வைத்து வழிபடுவாங்க, சில பேர் சிலை வாங்காம போட்டோ வைத்தே வழிபடுவாங்க. இந்த வழிபாடுகளை நம்ம எப்படியெல்லாம் பண்ணலாம்?
அதாவது விநாயகர் சதுர்த்தியில வந்து நிறைய சயின்டிஃபிக்கான சில விஷயங்களும் இருக்கு. அதே போல எல்லா வீட்லயுமே வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் போட்டோ இல்லாத வீடு கிடையாது, சிலை இல்லாத வீடு கிடையாது. ஆனா விநாயகர் சதுர்த்தியோட சாஸ்திரம் என்னன்னா, ஒரு சின்னதாவது களிமண்ல விநாயகர் வாங்கி வச்சு வழிபாடு பண்ணி அந்த விநாயகரை எடுத்துட்டு போய் கடல்ல கரைக்கிறது தான். ஏன்னா எவ்வளோ பெரிய வீட்டுல நெகட்டிவ்னஸ் இருக்கும், செய்வனை இருக்கும், பில்லி சூனியம் இருக்கும், திடீர் துரதிருஷ்டங்கள் இருக்கும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் இருக்கும். இப்ப உள்ள காலகட்டத்துக்கு செல்போனை நம்பி வாழ்ற குடும்பமே இருக்கும், முகத்தை பாத்துக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த மாதிரி வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ்னஸை 365 நாள்ல ஒரு நாள்ல நீக்க முடியும் அப்படின்னா இந்த விநாயகர் சதுர்த்தி தான். அப்ப விநாயகர் சதுர்த்தி விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னு, வழிபாடு எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அந்த சதுர்த்தி அன்னைக்கு காலையில எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு மாடத்தை, அதாவது பூஜை ரூம் மாடத்தை கிளீன் பண்ணி ஒரு மனை வச்சு ஒரு விநாயகரை வைப்பாங்க. எல்லா இடத்துலயும் அந்த கொடை ஒண்ணு இருக்கும், வகை வகையா இருக்கும் கொடைகள். அந்த கொடையை வச்சு விநாயகருக்கு எருக்கம்பூ மாலை, வெள்ளை எருக்கம்பூ மாலை ரொம்ப விசேஷம். கிடைக்கிற பூவை எடுத்து வைக்கலாம், இதுதான் வேணும்னு அவர் சொல்லலை. மல்லிகை பூவால அலங்கரிச்சு அவருக்கு பிடிச்சது, ரொம்ப பிடிச்சது வந்து பாத்தீங்கன்னாக்கா மோதகம். உடனே என் பையனை கிண்டல் பண்ணுவாமா, அவர் வந்து உனக்கு மெனு சொன்னாராமா, இதுதான் பிடிக்கும் அப்படின்ட்டு. ஸோ மோதகம் அப்படிங்கிறதுல வந்து நிறைய ரகசியங்கள் இருக்குங்க. அரிசி மாவு இனிப்பு கலந்தது, குரு சந்திர யோகம், அதாவது கஜகேசரி யோகம், குரு சந்திர. ஒரு வீட்டுல தனத்தை நீங்க பணத்தை வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் நீங்க பீரோல எல்லாத்துலயும் வைக்கிறீங்க. அப்பெல்லாம் வந்து மர பெட்டி கலசம் மாதிரி உள்ள போட்டு வச்சிருப்பாங்க, இப்படி எடுத்து அணிவாங்க. அந்த மாதிரி தங்கம் வீட்டுல செய்யறதுக்கு, பண வசதிகள் செய்யறதுக்கு, வளர்ச்சி அடையறதுக்கு முக்கியமான பொருள் மோதகம். அதனால்தான் வெள்ளை அரிசி மாவுக்குள்ள இனிப்பை போட்டு பூடி, அதான் கடகராசியில வந்து பூச நட்சத்திரத்துலதான் குரு உச்சம். அந்த மாதிரி மோதகம் வந்து மெயினா இருக்கணும், சுண்டல் இருக்கணும். என்னால இதெல்லாம் செய்ய முடியாது, செய்ய இப்போ உள்ள நடைமுறைக்கு யாருக்கும் செய்ய தெரியாது. நம்மள மாதிரி யூடியூப் சேனல் பார்த்தாங்கன்னா எப்படி செய்யறதுன்னு வீடியோ வரும். இல்லை டைம் இல்லை, வேற ஏதாவது சொல்லுங்க அப்படின்னா சுண்டல், அவல் சுண்டல் இதை வச்சு வழிபாடு செஞ்சாலே சிறப்புகள் நிறைய இருக்கும். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருஷம் வந்து புதன்கிழமை வருது, அதாவது ஆகஸ்ட் 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி. ஸோ புதன்கிழமை அப்படிங்கிற போது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சிறப்பு. அதாவது ஏன் ஒவ்வொரு வருஷத்துக்கும் வேறுபாடுகள் இருக்கு, வழிபாடுகள் அப்படின்னு இருக்கும். வருஷ வருஷம் விநாயகர் சதுர்த்தி தான். போன விநாயகர் சதுர்த்திக்கும் நீங்க பேசிதான் இருக்கீங்க, அதை பார்த்துக்கிட்டா போதாதா அப்படின்னா பஞ்ச முகூர்த்தம் அப்படிங்கிறது இருக்கு. அதான் வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம். இது புதன்கிழமை சதுர்த்தி திதி இணைஞ்சிருக்கு. இதுல என்னென்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு அறிவு கிடைக்கும். ஏன்னா புதன்கிழமைக்கு நாயகன் புதன் பகவான், அதாவது அறிவுக்கான புத்தி கூர்மைக்கான விஷயங்கள். இந்த பையன் வளர்ந்துட்டான், பொண்ணு வளர்ந்துட்டான், ஆனா இன்னும் சொல் புத்தி தாங்க இருக்கு, கேட்குற சுய புத்தியே வரலங்க அப்படின்னு இருக்கிற வீடு நிறைய வீட்டுல வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம அவங்க அம்மா பேச்சை கேட்டு பேசுறாங்க, அப்பா பேச்சை கேட்டு பேசுறாங்க, இந்த மாதிரி வதந்திகள்லாம் இருக்கும். அந்த மாதிரி சுய புக்தி வரத்துக்கான புதன்கிழமையில இந்த சதுர்த்தி திதி, அதாவது விநாயகர் வந்து ராமாயணத்தை எழுதுறதுக்கு பேனா எடுக்கிறது தன் தந்தத்தை உடைச்சு எழுதினாராம். அதே போல விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த வருஷம் வரக்கூடிய புதன்கிழமை அன்னைக்கு பசங்களை உட்கார வச்சு விநாயகருக்கு நெய்வேத்தியம் பண்ணி, அதாவது நெய்வேத்தியம் நான் சொன்ன மாதிரி மோதகம், லட்டு, சுண்டல், அவல், பொரி, அந்த சோள கதிர் வைப்பாங்க, கேழ்வரகு கதிர் வைப்பாங்க. இதெல்லாம் வச்சுட்டு ஒரு தீபம் ஏற்றி கற்பூர ஆராத்தி காட்டி வழிபாடு செய்யறது நன்மைங்க. அதுலயும் பசங்களை இந்த வாட்டி உட்கார வைங்க, கொஞ்சோண்டு பானகம் செஞ்சு வைங்க. அந்த பானகத்தை விநாயகர் மந்திரம் சொல்லி பசங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு அந்த பஞ்ச ஆரத்தின்னு இருக்கும், அதுல எடுத்து கொடுங்க.
அறிவும் சரி, வளர்ச்சியும் சரி, குடும்ப ஒற்றுமையும் சரி ஏற்படுத்தி கொடுக்கும்.
விநாயகர் சதுர்த்தியை எவ்வளவு மகிழ்ச்சியோட எல்லா குடும்பங்களும் கொண்டாடுறாங்களோ அதே அளவுக்கு வருத்தத்தோட அந்த விநாயகரை அந்த மூன்றாவது நாள் கரைக்கும் பொழுது அவ்வளோ வருத்தத்தோட கரைப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, கரைக்கிறதுக்கு வருத்தமா இருக்கு, நான் ரொம்ப புடிச்சு வாங்கினேன், இந்த சிலையை ரொம்ப தேர்ந்தெடுத்து வாங்கினேன், அதனால நான் இதை கரைக்க மாட்டேன், நானே வீட்டுல வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சுப்பாங்க. அப்படி வைக்கலாமா மேம்?
கண்டிப்பா கூடாது. ஏன்னா இந்த ஆவணி மாசம் வந்து இந்த பூமியோட இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பகுதி வந்து அடிமட்டத்தை போய் சேரும். அப்போ இந்த விநாயகர் சிலைகளை எடுத்துட்டு போய் அந்த கடல்ல கரைக்கும் போது அந்த மட்டத்தன்மையை சரிப்படுத்தி கொடுக்கும். இது சயின்ஸு. இதே பூஜை முறையில நீங்க வந்து பாத்தீங்கன்னா எவ்வளோ விருப்பப்பட்டு வாங்கியிருந்தாலும் அந்த விநாயகரோட அருளை நம்ம எடுத்துக்கிட்டோம், நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய நெகட்டிவ்னஸ், ஆரோக்கிய குறைபாடு, பண தடைகள், கடன் பிரச்சனை, இது எல்லாத்தையும் அவர்கிட்ட நீங்க சொல்லிட்டீங்க. சொல்லி அவரை வந்து வழிபாடு செஞ்சு அவரை முறையா எடுத்துட்டு போய் அந்த கடல்ல கரைக்கும் போது அத்தனை கஷ்டங்களும் கரைஞ்சு போறதும் இல்லாம உங்க வீட்டுல உங்களுக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ்னஸும் கரைஞ்சு போகும். இது சாஸ்திரம் சொல்றது.
களிமண்ணால் ஆன சிலைகளை தாண்டி கெமிக்கல்ல செய்யப்பட்ட இந்த உலோகத்தால செய்யப்பட்ட பல சிலைகளும் நிறைய பேர் வாங்கி இந்த பூஜை முறைகள்ல பண்றாங்களே, அப்படி பண்ணலாமா மேம்?
கண்டிப்பா கூடாது. நம்ம வந்து இயற்கையும் சரி மனிதனுடைய வாழ்க்கையும் சரி செய்யறதுக்காக தான் ஆதி கடவுளான விநாயகரை கும்பிடுறோம். அந்த மண்ணுல போய் கரைக்கும் போது அதுல கெமிக்கல்ஸ் இருந்துச்சுனாக்கா திரும்ப நம்மளுக்கு ஏதாவது வினையா வராது. திங்கிற மீனுங்களா இருக்கட்டும், தாவரங்களா இருக்கட்டும், அதை திரும்ப யார் ஒரு தீங்கு செய்யறாங்களோ, ஒரு அம்பு ஏறாங்களோ, அது ரிட்டர்ன் நம்மளதான் சுத்தி வந்து குத்தும். அப்ப விநாயகர் வழிபாடு என்ன? நார்மலா ஒரு களிமண்ல விநாயகரை செஞ்சு வழிபாடு பண்ணி நம்மளுடைய துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாத்தையும் அவர் பாதத்துல வச்சு வழிபாடு செஞ்சு எடுத்துட்டு போய் கரைக்கிறது தான் ஐதீகம். அதை நான் கொடுக்க மாட்டேன்னு வீட்டுல வச்சுக்கிறதும் சரி, இல்ல கெமிக்கல்ஸை பூசி வச்சு அந்த மாதிரி வைக்கிறதும் சரி, தவறு.
விநாயகர் வழிபாடுன்னு சொன்னாலே பரவலா அறியப்படுற ஒரு கருத்து என்னன்னா, திருட்டு விநாயகரை எடுத்துட்டு வந்து வச்சு கும்பிட்டா சீக்கிரம் பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கரெக்டா மேம்?
கண்டிப்பா கிடையவே கிடையாது. அதாவது விநாயகருடைய இந்த இந்தியாலே ஃபர்ஸ்ட் தோன்றின ஒரு விநாயகர் கோயில் இருக்கு. அந்த விநாயகர் கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் வந்து சிவபெருமான சிலையை தூக்கிட்டு வந்து இடுப்புல வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு காட்சி இருக்கு. இன்னமும் ரொம்ப சீக்ரெட்டான ஒரு பிளேஸ். அதே போலதான் ஏதேதோ ஒரு சாஸ்திரத்துல நடுவுல வந்து என்ன ஆச்சுன்னா திருட்டு பிள்ளையார் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் புராணத்திலயும் சரி அதுக்கு உண்டான கதைகளும் உருவாக்கிட்டாங்க. ஆனா அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் கிடையாது. எந்த இறைவனும் திருடி எடுத்துட்டு வந்து வைன்னு சொல்லல.
விநாயகர் சதுர்த்தி குறித்த நிறைய விஷயங்களை எங்க கூட உங்களுடைய நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.